கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி இந்த நாளில் உங்கள் இருதய விருப்பங்கள் எல்லாவற்றையும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நிறைவேற்றி உங்களை மகிழச் செய்வாராக என்று சொல்லி அன்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சர்வாயுத வர்க்கம் அனுதின வாழ்வில் என்கிற தலைப்பின் கீழே vellaipolam நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். நம்ம ஏற்கனவே சர்வாயுத வர்க்கத்தின் 3 காரியங்களை தியானித்து விட்டோம். முதலாவது என்ன பார்த்தோம் அப்படின்னா, சத்தியம் என்னும் கச்சையை எடுத்து நம்ம இடுப்பில் பெல்ட்டாக அதை கட்டிக்கொள்ளணும்னு பார்த்தோம். அது என்ன? பரிசுத்த வேத எழுத்துக்களை ஒழுங்காக கிரமமாக அனுதினமும் வாசிக்கவும் தியானிக்கவும் கொண்டிருக்கிற அனுபவம் அது இருக்குது அப்படின்னா சர்வாயுத வர்க்கத்தின் முதல் காரியத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது என்ன பார்த்தோம்? நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டவர்களாயும். நீதி என்னும் மார்க்கவசம்னா எது? நீதியுள்ள வாழ்க்கையை வாழ தேர்ந்தெடுப்பது. அது என்ன? நம்ம படித்த அந்த பரிசுத்த வேத எழுத்துக்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ நம்ம தெரிந்து கொண்ட வாழ்க்கை தான் சர்வாயுத வர்க்கத்தின் ரெண்டாவது காரியம். அந்த நீதி என்னும் மார்க்கவசம், நம்ம இருதயம் சேதப்படாதபடி, ஆவிக்குரிய ஜீவம் சேதப்படாதபடி நம்மை காப்பதற்கான மார்க்கவசம் பரிசுத்த வேத எழுத்துக்களுக்கு கீழ்ப்படிவது என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவது, சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாத ரட்சையை கால்களில் தொடுத்தவர்களாயும் அப்படின்னு பார்த்தோம். அது என்ன? நமக்கும் தேவனுக்கும் சமாதானம் உண்டாயிருக்கிறது என்கிறதான உணர்வை பெற்றுக்கொண்டவர்களாக நம்ம இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எனக்கும் தேவனுக்கும் எந்த சமாதான குலைச்சலும் இல்லை, எந்த நிமிஷமும் நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கேன், எனக்குள்ள எந்த குற்ற உணர்வும் இல்லை, அந்த ஒரு மனநிலையில் நம்ம இருக்கிறது தான் எவர் ரெடி, எப்பயும் ஆயத்தமாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம் சர்வாயுத வர்க்கத்தின் மூன்றாம் காரியத்தை நம்ம எடுத்துக்கொண்டதாக காட்டுகிறதுன்னு பார்த்தோம். ஸோ இன்றைக்கு இந்த சர்வாயுத வர்க்கத்தின் நான்காம் ஐந்தாம் காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். நான்காம் காரியம் என்ன? உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதன் 16ஆம் வசனம். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். பாருங்க, பொல்லாங்கன் சத்துரு என்ன பண்றானா, அக்கினி ஆஸ்திரங்களை எய்து கொண்டிருக்கிறானா. நமக்கு எதிராக நம்மை நோக்கி அக்கினி அம்புகளை அவன் என்ன பண்றானா, தொடுத்து கொண்டே இருக்கிறானா. அதையெல்லாம் நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நிற்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அது என்ன அக்னி ஆஸ்திரம்? சத்துரு என்ன அக்னி ஆஸ்திரத்தை அந்த அம்புல பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பால் என்ன நெருப்பிடப்பட்ட அம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட அம்புகளை வந்து ஒரு தேவ பிள்ளையை நோக்கி பொல்லாங்கன் எய்து கொண்டே இருக்கிறானா. அது எதற்கு ஒப்புமையாக சொல்லப்படுது அப்படின்னா, யாக்கோபு 3ஆம் அதிகாரம் அதன் 6ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம் அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, அந்த ஃப்ளேமிங் டிப் ஆரோஸ் அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த அக்னி ஆஸ்திரங்கள் அது எதற்கு ஒப்புமையாக சொல்லப்படுதுன்னா நாவுக்கு ஒப்புமையாக சொல்லப்படுது பாருங்களேன். அதாவது எப்படி பொல்லாங்கன் நம்மை வந்து தாக்குகிறான் அப்படின்னா, நிந்தைகளை நம்ம வாழ்க்கையில அவன் கொண்டு வருகிறான். நெகட்டிவ் டிக்ளரேஷன்ஸை, உன்னால் முடியாது, நீ செய்ய மாட்ட, உனக்கு நடக்காது, ஆண்டவர் எல்லாருக்கும் செஞ்சாலும் உனக்கு மட்டும் செய்ய மாட்டார், இல்லைனா நீ இவ்வளோ குற்றம் பண்ணியிருக்க, நீ இவ்வளோ பாவம் பண்ணியிருக்க, இல்லைனா நீ ஏதாவது தப்பு செஞ்சிருப்ப, அதனால தான் உன் வாழ்க்கையில் இவ்வளோ துன்பங்கள், இப்படி யாராவது ஒருத்தர் வாயிலிருந்து நிந்தையான மொழிகளை என்ன பண்ணுவான் அப்படின்னா சத்துரு நம்மை கேட்க பண்ணுவான். அந்த நிந்தையான காரியங்களை அந்த நாவிலிருந்து புறப்பட்டு வருது பார்த்தீங்களா, அதுதான் பொல்லாங்கன் எய்கிற அக்னி ஆஸ்திரங்கள். இப்போ அதை ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுமா, விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளணுமா. கேடகம் நமக்கு தெரியும் இல்லைங்களா, அவங்க தாக்குதல் செய்யும் பொழுது அவங்க அம்பு வந்து நம்மை பிளக்காதபடிக்கு அந்த கையில் பிடிச்சிருக்கிற கேடகம் என்ன பண்ணும்னா அதை தடுக்கும். அப்போது சத்ரு தாக்கி கொண்டு தான் இருக்க போகிறான். நம்ம என்ன பண்ணணுமா, விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நிற்கணுமா. அது என்ன விசுவாசம் என்னும் கேடகம்? இப்போது வார்த்தையை யூஸ் பண்ணி தான் அவன் தாக்குறான், கரெக்டுங்களா? அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே வார்த்தையை யூஸ் பண்ணி நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அப்படின்னா விசுவாச அறிக்கை செய்யணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சாத்தான் வந்து உங்களை பார்த்து, உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீ செய்த குற்றங்கள் தான் அதுக்கு காரணம், நீ செஞ்ச தப்புக்கு இந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படி சொல்லி நமக்குள்ளே ஒரு குற்ற உணர்வை விதைத்து நம்ம அந்த பாவ உணர்வுக்குள்ளவே அவன் வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட்டா அவைகளை நமக்கு மன்னித்து நம்மை சுத்திகரிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி உடனே அந்த வசனத்தை எடுத்து வச்சு கிளைம் பண்ணி விசுவாச அறிக்கை செய்யணும். சாத்தான் சொல்லுவான், உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ இனிமேல் எழவே முடியாது, நீ மரித்த நிலைமைக்கு போயிட்ட, அவ்வளோதான், இனி டெட் எண்டுக்கு போயிட்டு உன்னை யார் இதுலேருந்து விடுதலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள் இருதயத்துக்குள்ளேருந்து அக்கினி ஆஸ்திரங்கள் உங்களை நோக்கி எய்யப்பட்டு கொண்டே இருக்கும். உடனே நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? மரித்து நாறி போகும் என்று நம்பின 4 நாட்களான லாசருவையே அவரால் உயிரோடு எழுப்ப முடியும் அப்படின்னா, மரித்து போன என்னுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை அவரால் உயிரோடு எழுப்ப முடியும்னு சொல்லி நீங்கள் விசுவாச அறிக்கை செய்யணும். ஸோ எந்த காரியமாக இருந்தாலும் சாத்தான் உங்களுக்குள்ள இந்த அக்கினி ஆஸ்திரங்களை போல நிந்தையான மொழிகளையும் நெகட்டிவ் கன்ஃபெஷன்ஸையும் நடக்காது முடியாது என்கிற எண்ணங்களையும் கொடுக்கும் பொழுது நீங்கள் உடனே பரிசுத்த வேத எழுத்துக்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த நன்மையான விஷயங்களை நீங்கள் அறிக்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். விசுவாச அறிக்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். சில சமயத்தில் உங்களை பார்த்து குற்றவாளி நம்ம குற்றம் தீர்க்கும் பொழுது தேவன் நம்மை குறித்து சொல்லியிருக்கிறார், என் பிரியமே நீ ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே அந்த வார்த்தை எடுத்து, என் அப்பா பார்வையில் நான் பழுதில்லாதவளாக இருக்கிற சாத்தானே, நீ என்னை குற்றவாளியாக மாற்றாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த விசுவாச அறிக்கையை செய்கிறீங்க பார்த்தீங்களா? இப்படி தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை அவித்து போட முடியும். அது பலன் செய்ய முடியாதபடி அதை தடுக்க முடியும். பாருங்க, கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை இரவும் பகலும் நிந்தித்து கொண்டே இருக்கிறதை நீங்க பார்க்க முடிகிறது. 40 நாள் அவனுடைய நிந்தைக்கு நிற்க முடியாம இஸ்ரவேல் ஜனங்க பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த நிந்தை யாரை சேதப்படுத்தவே இல்லை அப்படின்னா தாவீதை சேதப்படுத்தவே இல்லை. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா தாவீது நேருக்கு நேர் கோலியாத்தோட யுத்தத்துக்கு போய் நிற்கும் பொழுது அது வரைக்கும் கோலியாத் நிந்தித்து கொண்டிருந்தது இஸ்ரவேலின் சேனைகளையும் இஸ்ரவேலின் தேவனையும். ஆனா எப்ப தாவீது போய் யுத்த களத்துல நேருக்கு நேர் நிற்கிறாரோ அப்போ இந்த நிந்தை என்பது தாவீதுக்கு நேராக புறப்பட்டு வருகிறதை பார்க்க முடியும். நான் என்ன நாயா, உன்ன மாதிரி ஒரு சின்ன பையனை அனுப்பி வச்சிருக்காங்க, நீ நான் உன்னை இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லி இப்போ டைரக்டா அந்த நிந்தையான மொழிகள் யாருக்கு நேராக சொல்லப்படுது அப்படின்னா தாவீதுக்கு நேராக சொல்லப்படுது. ஆனா அது தாவீதை ஏதாவது ஒரு விதத்திலேயாவது அஃபெக்ட் பண்ணுச்சான்னு கேட்டா அது தாவீதுக்குள்ள எந்த ஒரு பயத்தையும் சேஞ்சஸையும் தாக்குதலையும் கொண்டு வரவே இல்லை. ரீசன் என்ன தெரியுங்களா? ரீசன் என்ன அப்படின்னா தாவீது தன் இருதயத்துல கர்த்தர் மேல கொண்டிருந்த நம்பிக்கை. அடுத்து அந்த விசுவாசத்தையும் அந்த நம்பிக்கையும் தாவீது விசுவாச அறிக்கையாக வெளியே சொன்னார். கோலியாத் நெகட்டிவான வார்த்தைகளை, நிந்தையான மொழிகளை அக்கினி அஸ்திரங்களை போல எழுதி கொண்டே இருக்கும் பொழுது தாவீது என்ன பண்றார் அப்படின்னா அதையெல்லாம் தடுக்கும்படி விசுவாச வார்த்தைகளை பேச தொடங்குகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்துல வரண்டா அப்படின்றான். பாருங்க, நீ எதை நிந்திக்கிறியோ அந்த தேவனுடைய நாமத்துல வருகிற. அதாவது தாவீது வந்து அந்த நிந்தைகளை எல்லாம் ஒரு பொருட்டா தனக்குள்ள அனுப்பவே இல்லை. அதற்கு மாறாக கர்த்தருடைய நாமத்தை பற்றி அந்த தேவன் மேல தான் கொண்டிருக்கிற விசுவாசத்தை அவர் விசுவாசமாய் அறிக்கை செய்கிறது நீங்க பார்க்க முடியும். எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி பாருங்க, கோலியாத் விழுந்ததுக்கு அப்புறம் தலையை வெட்டும் பொழுது தாவீது விசுவாச அறிக்கை செய்யல. கோலியாத் தன் கண்ணுக்கு முன்னாடி இன்னும் நிந்தையை குறைக்காம அப்படியே நின்று கொண்டிருக்கும் பொழுது தாவீது விசுவாச அறிக்கை செய்கிறார். நீங்க பிரச்சனை பாதி சால்வ் ஆகும் பொழுது விசுவாச அறிக்கை செய்யறது இல்லை. பிரச்சனை மும்முரத்தை எட்டி இருக்கும் பாருங்க. இந்த பிரச்சனை இனி சால்வ் ஆகிறதுக்கு வழியே இல்லைன்ற மாதிரியான ஒரு இக்கட்டு இருக்கும் பாருங்க. அந்த இக்கட்டை பார்த்து விசுவாச அறிக்கை செய்யுங்க. என் கர்த்தருக்கு இது லேசான காரியம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய் என்று சொல்லப்பட்டது போல இதோ என் தேவனுக்கு முன்னாடி நீ சமபூமி ஆவாய். இப்படி நம்ம விசுவாச அறிக்கை செய்யும் பொழுதே சாத்தான் தோத்துருவான். இஸ்ரவேல் ஜனங்களை அவன் எப்படி தெரியுமா 40 நாள் தோற்கடித்து கொண்டிருந்தான்? நிந்தித்து அந்த நிந்தையை அவங்க இருதயத்துக்குள்ள செலுத்தி செலுத்தி அவங்கள தோற்கடித்து கொண்டிருந்தான். எப்படி தாவீது ஜெயித்தாரு? அந்த நிந்தையை இருதயத்துக்குள்ள எடுத்துக்கொள்ளாம இருதயத்துக்குள்ள இருந்து விசுவாச அறிக்கையை புறப்பட பண்ணி அதை டிக்ளேர் பண்ணப்போ ஜெயித்தாரு. அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் இதே யுத்தம் நடந்து கொண்டே தான் இருக்க போகிறது. நம்மை விழத்தள்ளும்படி நிந்தையை பொல்லாங்கன் எய்கிற அக்கினி ஆஸ்திரங்களைப் போல சத்துரு எய்து கொண்டு தான் இருக்க போகிறான். அப்போ நாம என்ன பண்ணணும்? அந்த வேத வசனத்தை எடுத்து அதை டிக்ளேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்க, மனுஷங்க சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து வைத்து ஆயுள் ஃபுல்லாக யோசிக்கிறோம், என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் எவ்வளவோ வார்த்தைகளை நம்மை குறித்து நன்மையாய் சொல்லியிருக்கிறார், அவைகளை யோசிக்க மறக்கிறோம். அதனால தான் சத்துரு இந்த அக்கினி ஆஸ்திரங்களை எய்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை சேதப்படுத்துகிறான். எனவே விசுவாச அறிக்கை செய்து அதை மேற்கொள்ளணும். பாருங்க, எசேக்கியா ராஜா கூட ரப்சாக்கே, சனகெரிப் அவங்கெல்லாம் வந்து நிந்திக்கும் பொழுது அந்த நிந்தையை எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னா, உடனே தேவ சமூகத்துக்கு போய் அவங்களுடைய நிந்தையான மொழிகள் எழுதப்பட்ட லெட்டர்ஸ் எல்லாம் கர்த்தருக்கு முன்னாடி விரிச்சு வச்சுட்டு அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மற்ற தெய்வங்கள் உதவி செய்யலை அப்படின்னா அவைகளெல்லாம் தெய்வங்கள் அல்லவே, ஆனா நீங்க ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, இந்த மாதிரியான நிந்தையான மொழிகளை என்னால் சகிக்க முடியலன்னு போய் தேவ சமூகத்தில் அதை விரித்து வைக்கும் போது உடனே தேவ சமூகத்திலிருந்து எசேக்கியா ராஜாவுக்கு பதில் கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஒரே ஒரு தூதனை தேவன் அனுப்புகிறார். 1,85,000 பேர் ஒரு இரவுல சங்கரிக்கப்படுகிறத நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அப்போ பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை அவித்து போடுவது எது? இந்த நிந்தையை அவித்து போடுவது எது அப்படின்னா, உங்களுக்குள்ளிருந்து புறப்படுகிறதான விசுவாசமும் அந்த விசுவாசத்தை நீங்கள் அறிக்கை செய்கிறதும் தான். பாருங்க, அப்போ இந்த காரியத்தை செய்துட்டோம் அப்படின்னா சர்வாயுத வர்க்கத்தின் நான்காவது பகுதியை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஐந்தாவது என்ன வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதன் 17ஆம் வசனம், இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, தலைச்சீரா அப்படின்னா helmet. இப்போ helmet போட்டுக்கணுமா? என்ன helmet? ரட்சணியம் என்ற helmet எடுத்து போட்டுக்கணுமா? ரட்சணியம் அப்படின்னா ரட்சிப்பு அப்படின்னு அர்த்தம். ஆண்டவராகிய இயேசு எனக்காக உயிரை கொடுத்து என்னை ரட்சித்தார். அவர் சிலுவையில பட்ட அத்தனை பாடுகளும் எனக்காக. நான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கேன். நான் வந்து ஆபத்துக்கு தப்புவிக்கப்பட்டுட்டேன். நான் இனி நரகத்துக்கு பாத்திரவான் கிடையாது அப்படின்றதான அந்த சிந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரட்சிப்பின் உணர்வு இருக்கு பாருங்க. அதை எப்பயுமே சிந்தைக்குள்ளே வைத்து கொண்டிருப்பது தான் ரட்சணியம் என்னும் தலைச்சீராவை தொடுத்து கொள்வது.
தலைச்சீரான்னு சொல்லும் போது helmet நம்ம எங்கே அணியிறோம்? நம்ம தலைமையில் அணியிறோம். ஏன் அப்படின்னா சத்துருவின் தாக்குதல் நம்மளுடைய தலைப்பகுதியை பாதிக்கக்கூடாது என்பதற்காக. அப்போது ஆவிக்குரிய விதத்தில் நம்ம தலைப்பகுதியை பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சிந்தனை மண்டலத்தை பாதிக்கக்கூடிய காரியங்கள் எது நம்ம சிந்தனை மண்டலத்தை பாதிக்கும்? சாத்தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லா கசப்பான வேர்களையும் தீமையான சிந்தனைகளையும் ஆபாசமான அசுத்தமான எண்ணங்களையும் பாவ உணர்வுகளையும் எண்ணங்களையும் சிந்தைக்குள்ளே தான் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுகிட்டே இருப்பான். பாருங்க, எல்லா தீமையுமே வந்து பிறக்கிற இடம் எங்க, அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்முடைய சிந்தையாகத்தான் இருக்கும். அப்போ இந்த சிந்தையை நம்ம சரியா வச்சுக்கணும்னா, இந்த சிந்தையில சாத்தான் வந்து ஆளுகை செய்யக்கூடாது அப்படின்னா இந்த சிந்தைக்கு ஒரு helmet போடணுமா? அது என்ன helmet டு? ரட்சண்யம் என்னும் தலைச்சீராவை சிந்தனைக்கு போட்டுக்கொள்ளணுமா, தலைக்கு போட்டுக்கொள்ளணுமா? அது என்ன தெரியுமா சொல்லணும்? ஒரு தேவையில்லாத ஒரு தப்பான காரியத்தை பாருன்ற எண்ணம் வரும் பொழுது இந்த சிந்தைக்குள்ள ஒரு உணர்வு வரணும். என்ன அப்படின்னா, ஏய், நீ அதை பார்க்கும்படி அழைக்கப்பட்டவ கிடையாது, நீ தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியத்தை வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிற. இந்த அசுத்தம் உனக்கு வேண்டாம், இதுக்கு விலகி ஓடு, உனக்காக கிறிஸ்து கிரயத்தை செலுத்தி இருக்கிறார், நீ கிறிஸ்துவுக்கு அடிமையா இருக்க, பாவத்துக்கு அடிமை ஆகாத. இந்த உணர்வுகள் எல்லாம் எப்பொழுது சிந்தனையிலிருந்து வரும்? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இந்த உலகத்துக்குரியவன் கிடையாது அப்படின்ற எண்ணம் நமக்கு வரும் பொழுதுதான். அப்போ ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு பயந்து ஓடுகிற, அதாவது பிரச்சனை பயந்துன்றதை விட பிரச்சனையை விட்டு விலகி, தீமைக்கு விலகி ஓடுகிற சுபாவம் நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம ஒன்றை தெரிந்து கொள்ளணும், நாம கிறிஸ்துவுக்கு தான் அடிமைகள், பாவத்துக்கு அடிமைகள் கிடையாது. அந்த பாவத்தை செய்யக்கூடாது. நம்ம ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டுட்டோம். கிறிஸ்து நமக்காக விலைக்கிரயத்தை கொடுத்து இந்த பாவத்துக்கெல்லாம் நம்மளை விலக்கி மீட்டு விட்டார் என்கிறதான சிந்தை எந்த நேரமும் இருதயத்தில் இருக்குமானால், இப்படிப்பட்ட பாவம் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு சாத்தானால் நம்ம இருதயத்துக்குள்ள நம்ம சிந்தனைக்குள்ள வரும் பொழுது உடனே அந்த helmet என்ன பண்ணும்னா அதை உள்ள விடாம, உள்ள வர விடாம தடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பாவம் செய்யாதபடி தப்பித்து கொள்றதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அப்ப பாருங்க, ஐந்தாவதா இந்த சர்வாயுத வர்க்கத்துல நம்ம பார்த்த காரியம் என்ன அப்படின்னா ரட்சண்யம் என்னும் தலைச்சீரா. எதற்காக போடப்படுகிறது? சிந்தனையில பாவம் உண்டாகாதபடிக்கு தடுக்கப்படுவதற்காக. சிந்தனையில பாவம் தடுக்கப்பட்டா முழு சரீரமும் பாவத்திற்கு தப்பும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நீங்க இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல சொல்றதை பார்க்கிறோமே, நீங்க ஒரு ஸ்திரீயை இச்சையோட பார்த்தாலே அந்த ஸ்திரீயோட விபச்சாரம் செய்தாயிற்று அப்படின்னு சொல்லி. கண்கள் தான் இச்சையோட பார்க்குது. ஆனா அந்த கண்கள் இச்சையோட பார்க்கிற அந்த ப்ராசஸை செய்கிறது யார் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை மண்டலம் தான். அப்ப பாருங்க, இந்த சிந்தனை மண்டலம் தான் டெசிஷன் மேக்கிங்கில் எல்லாத்துலேயுமே பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அப்போது அதில் அந்த helmet டை போட்டுட்டோம் அப்படின்னா, நீ ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை, இதெல்லாம் உனக்கு தகுதியாக இருக்காது, உனக்கு இது வேண்டாம், இந்த ஒரு தாட் நம்ம மைண்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா, இந்த டெசிஷன் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அப்போ எளிமையாக சாத்தான் கொண்டு வருகிற அக்னி அஸ்திரங்களையும் சரி, சாத்தான் கொண்டு வருகிறதான இந்த சிந்தனை போராட்டங்களையும் சரி நம்மளால் ஜெயித்து விட முடியும். அப்போது இந்த சர்வாயுத வர்க்கத்தின் இந்த 4, 5 ஆகிய காரியங்களை நம்ம தியானித்திருக்கிறோம். என்ன? விசுவாச அறிக்கை செய்யணும். அடுத்தது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிறதான சிந்தையை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அப்போ அப்படி கொஞ்சம் ஓவராலாக சொல்லி பார்க்கலாங்களா? இது வரைக்கும் சர்வாயுத வர்க்கத்தின் 5 காரியங்களை பார்த்துருக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன? பைபிளை ரெகுலராக வாசிக்கணும், தியானிக்கணும். ரெண்டாவது என்ன? எந்த வேத எழுத்துக்களை வாசித்தோமோ தியானித்தோமோ அதற்கு கீழ்ப்படியணும். மூணாவது என்ன? எனக்கும் தேவனுக்கும் சமாதான உடன்படிக்கை இருக்கு, நான் தேவனோட சமாதானமா இருக்கேன், நான் தேவனை எதிர்த்து எந்த காரியத்தையும் செய்யலை அப்படின்ற அந்த நல் மனசாட்சி, நற்செய்தி, அந்த சமாதான உடன்படிக்கை நமக்கு ஞாபகத்தில் இருக்கணும். ஆயத்தமா ரெடியா ஆண்டவருக்காக எப்பயும் ஜெபத்துக்கு ரெடியா, தேவனை அணுகுவதற்கு ரெடியாக. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய பொல்லாங்கன் எய்கிற அந்த அக்கினி ஆஸ்திரங்களை தடுக்கும்படிக்கு விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளணும்னு பார்த்தோம். அது என்ன? சாத்தானுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம, உலகத்தாரின் வார்த்தைக்கு செவி கொடுக்காம, தேவன் நம்மை குறித்து பேசுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதையே விசுவாசித்து எடுத்து விசுவாச அறிக்கையாக செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். ஐந்தாவதாக என்ன பார்த்திருக்கிறோம் அப்படின்னா, சிந்தனையில பாதுகாப்பு உண்டாகும்படி, சிந்தனையில பாவம் உண்டாகாதபடிக்கு ரட்சணியம் என்கிற தலைச்சீராவை அணிந்து கொள்ளணும். அப்படின்னா ரட்சிக்கப்பட்டிருக்கிறன்ற உணர்வை எப்பொழுதும் அந்த ஞாபகத்துல மெமரிக்குள்ள வச்சுட்டே இருக்கும் பொழுது சிந்தனையில தோன்றுகிற பாவங்களுக்கு தப்பித்துக் கொள்வோம்னு பார்த்துருக்கோம். அப்போ பாருங்க, இந்த 5 காரியங்களுமே ரொம்ப எளிமையா பேசிக்காக நம்ம கிறிஸ்டியன் லைஃப்ல வாழக்கூடிய காரியங்கள் தான். இப்போ பாருங்களேன், நம்ம சர்வாயுத வர்க்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ அது ஒரு பெரிய சத்தியம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய யுத்தம் செய்கிறவர்களுக்கு தான் தகும் அப்படின்ற மாதிரி இல்லை. ஒவ்வொரு ஆவிக்குரியவனுக்குமே இந்த சர்வாயுத வர்க்கம் தேவை அப்படின்னு தான் இது சொல்லப்பட்டிருக்கு. எனவே இதெல்லாம் ஈஸியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் இல்லைங்களா? கஷ்டமான விஷயமே கிடையாது. அனுதின வாழ்க்கையில் இது ரெகுலர் ப்ராக்டிஸில் இருந்துச்சு அப்படின்னாலே ஆவிக்குரிய வாழ்க்கையில் விழுந்து விழுந்து எழுகிற அனுபவம் இல்லாமல் நம்மளால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் இன்றைக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றிப்பா. இந்த நாள்லையும் கூட ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. பொல்லாங்கன் எய்கிற அக்னி ஆஸ்திரங்களை எதிர்க்கும்படிக்கு விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொள்ளவும் ஆண்டவரே, சிந்தனை மண்டலத்தில் நாங்கள் பாவத்துக்குள்ளே விழாதபடிக்கு ரட்சணியம் எனும் தலைச்சீராவை நாங்கள் தரித்து கொண்டவர்களாக காணப்படவும் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த சர்வாயுத வர்க்கத்தின் 5 காரியங்களையும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அபியாசிக்கிறவங்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை ஜெயித்து அப்பா சக்சஸ்ஃபுல் லைஃப்பை லீட் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.